அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 21/7/2024 ஆடி மாதத்தின் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆடி பௌர்ணமி. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்துடன் கூடி வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாள்ல வாராகி வழிபாடு செய்றவங்க முதல்ல செய்ய வேண்டிய தாந்திரீக பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் இப்ப டிஸ்பிளேல பாருங்க, ஒவ்வொரு போட்டோஸும் பாருங்களேன். ஒவ்வொருத்தர் வீட்லையும் வாராகி தேவி எவ்வளோ தத்ரூபமா காட்சி கொடுத்திருக்காங்கன்னு நம்பிக்கையோடு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்க. அந்த இடத்துல வந்து நிற்பார் வாராகி தேவி. வாராகி தேவியின் காட்சியை கண்டிப்பா பார்க்க முடியும். மனதார வணங்குற எல்லாருக்கும் நிச்சயமா தெரியும். வாராகி தேவி காட்சி கொடுக்கக்கூடிய தெய்வம், உடனடியாக வீட்டிற்கு வரக்கூடிய தெய்வம். வாராகி தேவி கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வம். நம்பிக்கையோடு வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க. அத மாதிரி வாராகியின் திருவுருவப்படம் பதித்த வாராகி தேவி நாணயம் வருகிற பஞ்சமி யாக வேள்வியில குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அந்த யாக வேள்வியில் வைத்து பூஜிக்கப்பட்ட இந்த நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஆடி பௌர்ணமி நாள்ல காலை எழுந்ததும் நீங்க செய்ய வேண்டிய தாந்திரீகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌர்ணமி என்று பொதுவாகவே கல்லுப்பிற்கும் எலுமிச்சம் பழத்திற்கும் அதீத சக்தி இருப்பதாக சொல்லப்படுதுங்க. அந்த ரெண்டு பொருளுமே பாத்தீங்கன்னா திருஷ்டி கழிப்புறதுக்காகட்டும், அது மாதிரி பண விஷயத்தை ஏற்படுத்துறதுக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்கு அந்த இரண்டு பொருளுமே மாந்திரீகத்திலையுமே கூட எலுமிச்சங்கனியும் கல்லுப்பும் இல்லாத மாந்திரீக முறைகளே கிடையாது. அதை வச்சு பயன்படுத்தி தான் எல்லா விஷயங்களுமே செய்யப்படுதுங்க. ஏன்னா தீய விஷயங்களை அழிக்கிறதுக்கும் அது உதவுது, நல்ல விஷயங்களை வீட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கும் அது உதவுது. அந்த இரண்டு பொருட்களையும் வச்சுதான் இப்ப நம்ம ஒரு தாந்திரிக பரிகாரம் செய்ய போறோம். ஒரு சிறிய கிண்ணம், கண்ணாடி கிண்ணமா இருக்கலாம், இல்ல சில்வர் கிண்ணமா இருக்கலாம், எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் எக்காரணத்தை கொண்டு வேண்டாம். தொன்னை இருந்தா தொன்னை கூட எடுத்துக்கலாம். அதுல கொஞ்சமா கல்லுப்பை போட்டு ஒரு எலும்புச்சம்பழத்தை நான்காக கீறி அதுக்குள்ள 3 மிளகுகள் போடணும். போட்டு கிண்ணத்துல வச்சு உங்க வீட்டுல நிலைவாசல்ல வச்சிருங்க. காலையில எழுந்ததுமே வச்சிருங்க. பௌர்ணமி இரவு அதை அப்படியே எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. கல்லுப்பை கரைச்சி தூர ஊத்திருங்க. எலுமிச்சம்பழத்தை நீங்க சுத்தி போடுறது சுத்துறது எதுவுமே வேண்டாங்க. நிலைவாசல்ல வச்சிருக்க போறீங்க, எடுத்து நைட்டு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்த போறீங்க. ரொம்ப ரொம்ப எளிதுதான் இல்லையா? இதுல ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் இருக்கா? ஆனா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு எளிதா தெரியுற இந்த விஷயம் பழங்காலத்துல இருந்தே கடைபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்படி வீட்டுல வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள எந்த எதிர்மறை ஆற்றலும் வராது. வீட்டுக்குள்ள இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றலையும் வெளியில இழுத்து கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காகத்தான் பௌர்ணமி, அமாவாசை இதை மாதிரி நாட்கள் எல்லாம் இதை மாதிரி தாந்திரிகங்கள்லாம் கடைபிடிக்கப்பட்டது. இந்த ஆடி பௌர்ணமியை தவற விடாம முதல்ல இந்த தாந்திரிக பரிகாரத்தோட உங்க நாளை தொடங்குங்க.
வாராகி தேவியின் அருளால உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் உண்டாகுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.